பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த இடம் திருவண்ணாமலை, கிரிவலத்திற்கு வந்தவர்களை.
இல்ல, தவறான தகவல், அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிருந்தேன்.
எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்றது சொல்லிடுறேன், நீங்க அதுக்கப்புறம் நீங்க நீக்கிறது நீக்காதெல்லாம் நீங்க.
நீ இல்ல இல்ல மூத்த நீங்க மூத்த அமைச்சர், கேள்வி நேரத்துல
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மாதத்தில் மட்டும் அதிகமான பாலியல் குற்றங்கள், வன்முறைகள், கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களுக்காக கைது செய்யப்பட்டவர்கள் வேலூரில் இருக்கின்ற மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றார்கள். நூறு கிலோமீட்டருக்கும் மேலாக இருக்கின்ற தூரத்திற்கு சிறைவாசிகளை அழைத்து செல்கிறார்கள், விசாரணை கைதிகளை அழைத்து செல்கிறார்கள். இந்த ஆட்சியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகமான குற்றங்கள் நடைபெறுவதை மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நான் சொல்றது சொல்லிடுறேன், நீங்க அதுக்கப்புறம் நீங்க நீக்கிறது நீக்காதெல்லாம் நீங்க.
இல்ல நீங்க இல்ல நீங்க நான் சொல்றேன், நீங்க நீ இல்ல இல்ல மூத்த நீங்க மூத்த அமைச்சர், கேள்வி நேரத்துல நீங்க வந்து அதுல கேட்டிருக்கீங்க, அவங்க அமைச்சர் தெளிவா பதில் சொல்லியிருக்காங்க. இருக்க சிறைச்சாலை கழிக்க குற்றவாளிகள் இல்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால நீங்க மறுபரிசீலனை பண்ண சொல்லுங்க, அவ்வளவுதான். கேளுங்க
எனவே சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை குறைக்க வேண்டும் என்று உங்களுக்கு நல்ல எண்ணம் இருந்தாலும் குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, தமிழகத்தில் எத்தனை மத்திய சிறைச்சாலைகள் உள்ளது, அதில் எவ்வளவு சிறைவாசிகள் எண்ணிக்கை இருக்கிறது, அதே போல தமிழகத்திலே எத்தனை கிளை சிறைச்சாலைகள் உள்ளது, அதில் உள்ள சிறைவாசிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எந்த மாவட்டத்திலும் குற்றங்களை அதிகரிப்பதற்கு இந்த அரசு முழுவதுமாக தடை விதித்து செயல்பட்டு வருகிறது. காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுத்து வருகிறது. பாலியல் குற்றங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே அதிகம் என்று நம்முடைய உறுப்பினர் சொல்வது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.